நாகக்கண்ணி உலுபியானப்பட்டவன் நெய் கொப்பரையை இப்ப காமிச்சோம் இல்லையா, அந்த நெய் கொப்பரையை கையில பிடித்துக் கொண்டு செல்ல அரவான் அந்த மகுடவர்த்தனாசுரனை சண்டைக்கு அழைத்து அவனோட உறுப்பு இராதபடி நாகக்கண்ணி உலுபி, அவன் தாய் அரவானுடைய தாய் நாகக்கண்ணி உலுபி அந்த நெய் கொப்பரையை பிடிக்க பிடிக்க ஒரு ஒரு உறுப்பை அறுத்து அந்த நெய் கொப்பரையை போட்டான் அரவான். அப்பொழுது அந்த மகுடவர்தனாசுரனுடைய மனைவி வசந்த சேனா ஓடி வர்றா. அந்த வசந்த சேனா ஓடி வந்து, அடி பாவி நாகக்கண்ணி உலுபி, என் கணவன் உறுப்பை உன் மகன் அறுத்து அறுத்து போடும்போது எப்படி நீ நெய் கொப்பரை வச்சு புடிச்சியோ அதே போல உன் பிள்ளை அரவானோட உறுப்பு அறுத்து அறுத்து போடும்போது நீதான் நெய் கொப்பரை பிடிப்புன்னு சாப்பிட்டு இந்த வரணும்னு சொல்லிட்டுதான் கிருஷ்ணர் அந்த வேலையை அந்த இவங்க காலில் வேலை சொன்னதா ஒண்ணுதான். ஏன்னா பாண்டவர்களுக்காக இந்த அரவானை வெட்டி பலி கொடுத்தாதான் பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும். அதற்கான மாயை செய்தான் அந்த மாயன். கோபிகாரமண கோவிந்தா அப்படியே கோவிந்தா போடுங்க. அப்படியே அமைதியா இருந்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு முடிக்கிறேன். இப்போது மாகாணி கோயிலை அரவானை பலியிட வேண்டும். பலியிடும் பொழுது கிருஷ்ணர் கேட்கிறார், அரவான் துரியோதனனுக்கே நீ பலி வர்றதா சொல்லிட்ட, இப்ப எங்களுக்கு பாண்டவருக்காக வெட்டி பலி கொடுக்கவும் சொல்ற, என்ன பேச்சுன்னார். அப்ப சுவாமி, என் உடல் அங்க லட்சணங்கள் அறுபடாமல் இருந்தால்தான் பலிக்கு வர்றேன்னு சொன்னேன். அப்ப நாங்க போறதுக்குள்ள என்னை வெட்டி பலி கொடுத்துருவோம் அப்படி என்று அரவான் சொல்கிறான். அப்போது அரவான் கேட்கிறான், பகவானே கண்ணா, சாகரனுக்கு கடைசி ஆசை ஏதாவது கேட்பாங்க, அப்படி ஏதாவது நீ என்ன கேட்கிறியா? சரி, கடைசி ஆசை என்னன்னு சொல்றான்னா உங்க வாயெல்லாம் சும்மா இருக்காரு, இரும்பு வைக்கும் என்ன அப்படி கேட்கும் பொழுது என்னடா ஆசை அரவான் அப்படி என்று கேட்டவுடன், சுவாமி எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, எனக்கு திருக்கல்யாணம் வேண்டும் என்று சொன்னான். அடே, இன்னும் ஒரு மூணு மணி நேரத்துல சாக போறேன், உனக்கு எப்படிடா திருக்கல்யாணம் பண்ண முடியும், எவன்டா பொண்ணு கொடுப்பான்னு சொல்லி பகவானே கிருஷ்ணனே மோகினியாக அவதாரம் எடுத்து அந்த அரவானோடு தாலி கட்ட சொல்லி மூணு மணி நேரம் அந்த அரவானோட படுத்து வாழ்ந்து பிறகு தாலி அறுத்து போட்டார். அந்த நிகழ்வு தான் விழுப்புரம் மாவட்டம் கூவாகத்தில் இருக்கக்கூடிய கூத்தாண்டவர் கோவில்ல வருடந்தோறும் நடக்கிற இந்த நிகழ்வு தான் அங்க நடக்கிற நிகழ்வு அப்படி என்று தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த அரவானை இப்ப வெட்டி பலி கொடுக்கணும். யாரு வெட்டி பலி கொடுக்கறதுன்னு பாண்டவர் குடும்பம் அழுகுறாங்க. பிள்ளைய தகப்பன் மாதிரி யாரும் வெட்டி பலி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது.
அந்த நேரத்திலே இங்க இருக்கக்கூடிய இந்த அரவானாகப்பட்டவன், யாரும் அழாதீங்க, என்னை நானே பலியிட்டுக் கொள்கிறேன் சொல்லி இன்னொரு வர கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறான். கிருஷ்ணா, என்னை நானே அறுத்து பலியாக்கிக் கொள்கிறேன், நடக்க இருக்கக்கூடிய பாரத போரிலே ஒரு நாள் சண்டை போடணும், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுன்னா. அப்பா, நீ ஒரு நாள் சண்டை போட்டனா பதினெட்டு நாள் பாரதத்தில் ஒரு ஆள் ஒரு நாள்ல முடிச்சிருவேன், அதனால ஒரு முகூர்த்த காலம் உனக்கு வாய்ப்பு தருகிறேன்னு சொல்லி இன்னொரு வரத்தை கொடுத்தார். அதுபோல இந்த பாரத சண்டையை கடைசி வரை நான் பார்க்க வேண்டும் என்று இந்த அரவான் கேட்ட காரணத்தினால் அரவான் உன் உடலுக்கு தான் அழிவே தவிர உன் தலைக்கு அழிவில்லைன்னு சொல்லி அந்த தலை பதினெட்டு நாள், அந்த பதினெட்டு நாள் சண்டை நடக்கிற வரைக்கும் தலைக்கு அழிவில்லாத வரத்தை கொடுத்தார் கிருஷ்ணர். அந்த அரவான் தலை தான் பதினெட்டு நாளா அந்த பாரத சண்டையை பார்க்கும். கடைசியா தர்மர் பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு அந்த கதை அன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரவானாகப்பட்டவர் இந்த ஒரத்தி கிராமம், இந்த ஒரத்தி கிராமம் சீரும் செழிப்போடு நல்ல முறையிலே மக்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்காக தனது அங்க லட்சணங்களை, உடல் உறுப்புகளை இந்த ஒரத்தி கிராமத்திற்காக இங்கே தானம் அளிக்க இருக்கிறார்.
ஏய் கொத்த நீ தானே மாமா புடிவேல்றா, அவனை வாயில குத்துற புட்டு போன கூட. ஏய் ஏய் போய் பைத்திர குதிக்கிறா மொத்த மொத்த கூடு பாடு நம்ம என்ன குலா பூஜை மட்டும்.
போடுவார். இந்த ஒரத்தி கிராம மக்களுக்காக இரு, இரு, இரு. இந்த ஒரத்தி கிராம மக்களுக்காக இந்த அரவானாகப்பட்டவர் தனது மக்கள் அல்லவா? இப்பொழுது இந்த ஒரத்தி கிராமத்தில் இருக்க அத்தனை மக்களும் அழகாக பிறக்கும் குழந்தைகள் நல்ல முகலட்சணத்தோடு அழகாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி முகத்திற்கு தேவையானது என்ன? கண் புருவம், நெத்தி, இதெல்லாம் தான் அழகு. இந்த ஒரத்தி கிராமத்திற்காக தனது கண் புருவம், நெத்தி இதை தானம் அளித்தார் அரவான்.